லூக்கா அஞ்சு பதினஞ்சுல அப்படியே அவருடைய கீர்த்தி எங்க என்ன செஞ்சான்? பரவச்சு. அவர் வார்த்தை, அவருடைய வசனம் எல்லாருக்கும் பரவிடுச்சு. வசனத்தை கேட்க ஓ வந்தாங்க. வசனத்தோடு சேர்ந்து அவங்களுக்கு என்ன செய்தது? சுகமும் கிடைத்தது, சௌக்கியம் அடைந்தார்கள். அல்லேலூயா. இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, ஒருவேளை நீங்கள் பாத்திரவானே இல்லை, நீங்கள் பாவம் செஞ்சவங்களா கூட இருக்கலாமே. ஆனால் இப்போ நான் பேசுகிற வார்த்தை உங்கள் சரீரத்தில், உங்கள் எலும்பில் இருக்கிற பாவத்தை முதற்கொண்டு என்ன செய்யுது? கழுவி கொண்டு இருக்கிறது. அல்லேலூயா. ஏன்னா நான் என்னுடைய வசனத்தை என்ன செய்யலை, பேசலை, கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிறேன். அவருடைய வசனம் உங்கள் இருதயத்துக்குள்ளே, உங்கள் சரீரத்துக்குள்ளே, உங்கள் காதுக்குள்ளே போகும் பொழுது உங்களை அறியாமலேயே உங்களுடைய பாவங்கள் என்ன செய்கிறது? உங்கள் உங்கள் மனம் புதிதாகிறது, உங்கள் உங்கள் இருதயம் புதிதாகுது, உங்கள் சரீரம் புதிதாகுது, உங்கள் எலும்புகள் புதிதாகுது, உங்களுடைய உள்ளுறுப்புகள் புதிதாகும். வார்த்தையினாலே உங்களுடைய சரீரம் புதுப்பிக்கப்படுகிறதா இருக்கிறது. அல்லேலூயா. இங்கே அப்படித்தான் நடக்குது. ஆண்டவர் வந்த எல்லாருக்கும் என்ன செய்யலை? சுகம் அடைவாயாக அப்படிலாம் என்ன செய்யலை. வந்தவங்க வசனத்தை கேட்டாங்க, அவராலே சுகமாவதற்கு. அது வார்த்தை என்ன? அவர் பேசும்போதே சுகமாவதற்கு, அவர் வார்த்தையை கேட்கும் போதே சுகமானாங்க. என்ன செஞ்சாங்க? கடந்து வீட்டுக்கு போனாங்க. அல்லேலூயா. அவரை தேடி கோடி கோடியா மக்கள் என்ன செஞ்சாங்க? திரள் திரளாக வந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் ஜெபம் பண்ணி ஒரு ஒவ்வொருவருக்கும் சுகமாவாயாக சுகமாவாயினா அவர் மனப்பாடம் ஆயிருக்கும். சுகமா நல்லா இருக்கீங்களா? சுகமாவாயாக சுகமா அப்படியே ஆர்டர் என்ன செஞ்சிடும்? உடம்பு அப்படியே மாறிடும். பார்த்துருக்கீங்களா? நீங்கள் இந்த வண்டியில் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் பயணம் பண்ணிட்டு இறங்குனீங்கன்னா பயணம் பண்ணுற மாதிரியே இருக்கும் பாருங்க. அது மாதிரியே சுகமாவாயாக சுகமாக அவர் கூடி வந்த எல்லாருக்கும் அப்படியே சொல்லியிருந்தாருன்னா கடைசி வரைக்கும் அப்படி தான் சொல்லிட்டே தான் இருக்கணும். வரவங்கெல்லாம் தேசம் முழுசும் என்ன செஞ்சிருப்பான்? வந்திருப்பான். ஆண்டு சொல்லலை, வார்த்தையை போதித்தார், வசனம் அவர்களை சுகமாக்கிற்று. அல்லேலூயா. அவராலே வசனம் போதிக்கப்பட்டது, அவராலே சுகமும் அவர்கள் அடைந்தார்கள். அல்லேலூயா. நீங்களும் வார்த்தையை கேட்கிறீர்கள், வார்த்தை உங்களுடைய எல்லா காரியங்களையும் மாற்றி உங்களை சுகமளிக்க வல்லது. அல்லேலூயா.